கன்னி லக்னம் kannirasi யில் பிறந்த எல்லோருக்கும் இந்த வாரத்திற்கான இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பின்படி ஏற்படக்கூடிய ராசிபலன்களை பார்ப்போம். சுக்கிரன் புதன் சூரியன் செவ்வாய் குரு போன்ற கிரகங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத பல்வேறு விதங்களான முன்னேற்றங்கள் அபரிவிதமாக ஏற்படும். உங்களுடைய பொருளாதாரத்தில் அபரிவிதமான நிறைவு என்பது ஏற்படும். வாழ்க்கையில் உச்சபட்ச உயர்வுகளை பெறக்கூடிய வெற்றி பாதை உங்களுக்கு புலப்படும். குடும்பத்தில் எல்லாவிதமான சுபநிகழ்வுகளுக்கான பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். ஆன்மீக பயணங்களும் பலவிதங்களான ஆலய தரிசனங்களும் கிடைக்கும். உங்களுடைய இஷ்டதெய்வம் மற்றும் குலதெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து நேர்த்திக்கடன்களை முடிப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிகச் சிறப்பாக கிடைக்கும். உங்களுடைய இஷ்டதெய்வம் குலதெய்வத்தால் ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய விவேகத்திற்கு வித்தைக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் சூரியன் புதன் போன்ற மூன்று கிரகங்களும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் விரைவில் சுக்கிரனும் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சூரிய புத ஆதிபத்தியோகமும் சூரிய புத சுக்கிரயோகமும் கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் சுக்கிர மங்களயோகம் அபரிவிதமாக கிடைக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த கிரகங்கள் குருவின் பார்வையை பெறுவதாலும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றி மேல் வெற்றியோகங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் குருவின் பார்வையை பெறுவதால் இந்த தருணத்தில் குரு மங்களயோகமும் மிகச் சிறப்பாக உங்களுக்கு கிடைப்பது அதிர்ஷ்டமாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலவிதங்களான வீண் விரய செலவுகள் அனைத்தும் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இவ்வாறான சுப செலவுகளுக்காகவும் முதலீடுகளுக்காகவும் சேமித்து வைத்துக் கொள்வதற்காகவும் அதற்கான பணத்தொகை உங்களை இனிதாக அதீதமாக வந்து சேரும். உங்களுடைய குடும்பத்தார்களுடைய ஆசைகளை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. சனியின் அமைப்பு காரணமாக புதிய வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. தற்காலிக பணியிலிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாகும். வெளிநாட்டு வேலை கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நிரந்தரமான வேலைவாய்ப்புகளும் நிரந்தரமான வருமானங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். என்றாலும் இந்த காலகட்டத்தில் இடைத்தரகர்களை நம்புவதை தவிர்த்தல் நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் இதுவரையில் காரணமே இல்லாமல் தள்ளிப்போய்க் கொண்டிருந்த ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய மேலும் பல சலுகைகள் போன்றவற்றை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களான உத்தியோகத்திலிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்திற்கு முழுமையான ஆதித்தத்தை செலுத்தக்கூடிய சனி வாக்கியபஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான கும்பம் ராசியில் தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் திருக்கணிதத்தின்படி சனி உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் ஏழாமிடத்திற்கான பலன்களையும் ஆறாமிடத்திற்கான பலன்களையும் கலந்து உங்களுக்கு கொடுக்கிறார்.
கடந்த காலங்களில் உத்தியோகத்திலிருந்து கொண்டிருந்த கஷ்டநஷ்டங்கள் மனவருத்தங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது என்பதை கிரகங்கள் தெளிவுபடுத்துகின்றன. வியாபாரம் மற்றும் தொழில் முன்னேற்றம் ரீதியாக நீங்கள் வெளிநாடுகளுக்குச் சென்று வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அது உங்களுக்கு லாபகரமாக அமையும். புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த வியாபாரம் மற்றும் தொழில் லாபகரமாக மாறும். இந்த தருணத்தில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கும். kannirasi யில் பிறந்த வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் வர்த்தகத்துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான தருணமாகத்தான் அமைந்துள்ளது. புதிய கிளைகளை துவங்குவதற்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் விலகும். தொழில் மற்றும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு அபரிவிதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் திட்டத்தை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். வெளிநாட்டு புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் தொழில் மற்றும் வியாபார கூட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. kannirasi யில் பிறந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்தமட்டில் அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் குறையும். அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் உங்களை எளிதாக தேடி வரும். இதன் மூலமாக உங்களுடைய வருமானங்கள் உச்சத்திற்கு செல்லும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். kannirasi யில் பிறந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் வெளிநாட்டிற்கு சென்று வரக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் உள்ளது. இது மட்டுமில்லாமல் உங்களுடைய பெயர் புகழ் செல்வம் செல்வாக்கு கீர்த்தி என அனைத்தும் அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த தருணங்கள் என்பது அதிர்ஷ்டகரமான நேரமாக அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலமாக உங்களுடைய பணவரவுகள் என்பது உயரும். படித்துக் கொண்டிருப்பவர்களை பொறுத்தமட்டில் கல்வித்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கக்கூடிய புதன் தற்போது பலம் பெற்று சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கல்வியில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. கல்வி மட்டுமில்லாமல் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களிலும் நல்லபல அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெளிநாட்டிற்கு சென்று சிறப்பு விசேஷ உயர்கல்வி பயில்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உண்டு. kannirasi யில் பிறந்த அரசியல் துறையிலிருப்பவர்களுக்கு அரசியல் துறையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய கிரகங்களில் சனியும் சுக்கிரனும் சிறப்பானவர்கள். இந்த சுக்கிரனும் சனியும் உங்களுக்கு சுப பலத்துடன் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்களுடைய கட்சியில் உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். உயர்மட்ட அதிகாரிகளுடன் நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டு உங்களுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் முடிவுகளிலும் வெற்றி மேல் வெற்றியோகங்கள் உங்களை தேடி வரும். அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு கட்சி மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளை பொறுத்தமட்டில் விவசாயத்திற்கு ஆதிக்கத்தை முழுமையாக செலுத்தக்கூடிய செவ்வாய்ப்பலம் பெற்று குருவின் பார்வையை பெற்று குரு மங்களயோகத்தை ஏற்படுத்தி அற்புதமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் வயல் பணிகள் சிறப்பாக லாபகரமாக இருக்கும்.
விவசாயத்திற்கு தேவையான அத்தியாவசியமான உரம் விதை தண்ணீர் போன்ற வசதி வாய்ப்புகளுக்கு எந்தவிதமான குறைகளும் இருக்காது. இந்த தருணத்தில் புது புது கால்நடைகள் உங்களுக்கு அபரிவிதமாக வந்து சேரும். உங்களுடைய கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு போன்றவற்றில் முன்னேற்றங்கள் நிறைய உண்டு என்பதை செவ்வாய் உறுதி செய்கிறார். குருவின் அமைப்பால் நிச்சயதார்த்தம் கல்யாணம் வளைகாப்பு புதுமனை புகுவிழா புதுகடை திறப்பு விழா புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் போன்ற மேலும்பல சுபநிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும். இந்த தருணத்தில் புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் உச்சநிலையில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்தையும் ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தையும் ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்தையும் பார்த்து பலமுள்ளதாக மாற்றி அமைப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த தருணங்களில் kannirasi யில் பிறந்த உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்களின் இருப்புகள் நற்பலன்களை யோகபலன்களை முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் முழுவதுமாக நிறைவேறும். உங்களுடைய உத்தியோகத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் லாபகரமாக அமையும். இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பணமழை பொழிகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமாக பொருளாதார உயர்வு நிலையை கண்டிப்பாக சந்திக்க முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. குருவின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் உங்களுடைய குடும்பத்தில் உற்சாகமான மகிழ்ச்சியான சந்தோஷமான சூழ்நிலைகள் உருவாகும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல புத்தி தெளிவு கிடைக்கும். உங்களுடைய திட்டங்கள் எண்ணங்கள் செயலாக்கங்கள் சரியாகவும் சிறப்பாகவும் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு பெயர் புகழ் கௌரவம் உயரும். குழந்தைகளின் நலனுக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு பெருங்கொண்ட பணவரவு உண்டு. kannirasi யில் பிறந்த உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்களிருந்தால் அவற்றை அடைத்து மனநிம்மதி பெருமூச்சுவிட முடியும். வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிந்து அதிக அளவில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் கிடைத்து ஆசைகள் பூர்த்தியாகும். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் சொந்த இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அந்த புதிய வீட்டில் குடியேறுவதற்கான யோகங்களும் உண்டு. வியாபாரம் மற்றும் தொழிலை வாடகை கட்டிடத்தில் நடத்திக் கொண்டிருந்தால் சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. குரு லாபத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாமிடத்தை பார்ப்பதால் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எண்ணங்கள் கற்பனைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அவை அனைத்தும் பூர்த்தியாவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் உண்டு. நண்பர்கள் வட்டாரம் பெருகும். பழைய நண்பர்கள் மற்றும் புதிய நண்பர்களால் உங்களுக்கு சாதக பலன்கள் நிறைய உண்டு.
திருமண வயதிலிருப்பவர்களுக்கு திருமணம் இனிதாக கைகூடி வரும். நீண்ட காலங்களாக சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய நிரந்தர நோய்களுக்கு தீர்வு கிடைத்து உடல்நல ஆரோக்கியத்தில் அதீதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். குருவால் புதிதாக சொத்து நிலம் வீடு வீட்டுமனை வாங்குவது வண்டி வாகனங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ முடியும். இந்த வாரத்தில் உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு சில காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்ந்து மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் கருத்து வேறுபாடுகள் காரணமாக ஒருவருக்கொருவரை பிரிந்திருந்த வாழ்க்கை துணைகள் மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான நேரமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார இருப்பு காரணமாக உங்களுக்கு அதீதமாக கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் குரு அதிசாரமாக தன்னுடைய உச்சவீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அபரிவிதமான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கிறது. உங்களுடைய கைகளில் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே ஏதோ ஒருவிதத்தில் காசுபணம் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர்வு பெறும். உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை மன நிறைவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுடைய பரம்பரை சொத்துக்கள் அதாவது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான ஏதேனும் கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகளிருந்தால் அவ்வாறான வழக்குகளில் உங்களுக்கு ஆதரவான லாபகரமான தீர்ப்புகளை நீங்கள் தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த வார காலகட்டத்தில் kannirasi யை சேர்ந்த உங்களை பொறுத்தமட்டில் பொருளாதார நிலையில் பிரமாண்டமான அதிரடியான முன்னேற்றங்கள் உருவாகும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார இருப்புகள் துல்லியமாக கனகச்சிதமாக உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் kannirasi யில் பிறந்த உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் இருப்பு காரணமாக உங்களுக்கு பரிந்துரைக்கப்படும் பரிகாரம் என்னவென்றால் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து பூஜை புனஸ்காரங்களை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அடித்து நொறுக்கப்படும்.